மகாலட்சுமி, நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க?
நான் MCA பிஎட்டுங்க.
MCA BEd.
Already லெக்சரருங்க.
லெக்சராக இருக்கிறீங்களா?
ஆமாங்க சார்.
ரெகுலர் காலேஜுங்களா ப்ரைவேட் காலேஜ்?
ரெகுலர் தாங்க சார்.
ரெகுலர் காலேஜில் இருந்துக்கிட்டு சோப் ட்ரைனிங் வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க சார்.
சிறப்புங்கம்மா. சரிங்கம்மா, நீங்கள் ஆன்லைன் பயிற்சி வகுப்பு வந்தீங்க. ஆன்லைன் பயிற்சி வகுப்பு வந்தது உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்தது?
எனக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் என்னோட தேடலுக்காக தாங்க சார் நான் வந்து பார்த்தது. என்னோட யூசேஜ், அதாவது எனக்கு கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தனால எனக்கு சர்ச் பண்ணும்போது தான் நம்மளோட யூடியூப் சேனல் ஃபஸ்ட் பார்த்தேன். அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்தேன். ஸோ அந்த வீடியோஸ்ல இருந்து பார்த்ததுக்கப்புறம் இன்னும் நிறையா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆஸ் எ டீச்சராக நான் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். அப்படின்னா வந்துட்டு இந்த பயிற்சி வகுப்பால் மட்டும்தான் முடியும்னு சொல்லி நான் ஜாயின் பண்ணதுக்கு காரணம் அதாங்க சார்.
ஒரு டீச்சரு அண்ட் லெக்சரர், சரி, நீங்கள் வந்து பண்ணதுக்கும் நான் டீச் பண்ணதுக்கும் என்ன வித்தியாசத்தை உணர்ந்தீங்க?
நான் எப்படி ஒரு விஷயத்த வந்து முழுமையாக வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேனோ அதை விட நீங்கள் அதிகமாகவே எனக்கு டீச் பண்ணியிருக்கீங்க. அதாவது ஒரு விஷயத்த வந்து சொல்லணும்னா அந்த விஷயத்த மட்டும் சொல்லாமல் அதில் பேசிக்ஸ்லேருந்து எண்டு வரைக்கும் நீங்கள் வந்து சொன்னது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க.
யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
சரிங்கம்மா, இப்போ நீங்கள் என்ன ஃபியூச்சரில் என்ன பண்ணுறதா பிளான் வச்சுருக்கீங்க?
இது வரைக்கும் வந்து அந்த ஐடியா இல்லைங்க சார். என்னை பர்சனல் யூஸ்க்காக மட்டும்தான் நான் ஃபஸ்ட்டு வந்து தேடினேன். இப்போ நீங்கள் வந்து அதோட யூசேஜ் நிறையா அந்த மதிப்பு கூட்டல் அதை பற்றி நிறையா இன்ஃபர்மேஷன் நீங்கள் சொல்கிறத பார்த்தோன்னே எனக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்து இருக்குது. இப்போதைக்கு நான் வந்து ஒரு பார்ட் டைமாக ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் க்ரோத் ஆனதுக்கப்புறம் அது ஃபுல் டைமாக நான் பண்ணலான் இருக்கேங்க சார்.
ஓகேம்மா, வேற ஏதாவது உங்களுக்கு அதிகப்படியான தகவல் எந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறீங்க?
அதிக எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறது பொதுவாக வந்துட்டு எல்லாரும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இதெல்லாம் பண்ணலாம். பட் எப்படி மார்க்கெட்டிங் பண்ணால் வந்து ரீச் ஆகும் அப்படிங்கிறது வந்து இன்ஃபர்மேஷன் கிடைச்சா யூஸ்.
அதுக்கு தான் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்கம்மா, எந்த ப்ராடக்ட் எடுத்தீங்கன்னாலும் ஒரு ப்ராடக்ட் எடுத்தீங்கன்னா அதுக்கு 365 365 730 ஆர்டிக்கல் எழுத சொன்னோம்.
ஓகேங்க சார்.
ஆர்டிக்கல் எழுதிட்டீங்கன்னாவே நீங்கள் அந்த அந்த ப்ராடக்டில் வந்து நீங்கள் தான் கிங் மேக்கர்.
எஸ்.
புரியுதுங்களா? அது நம்ம சொல்லியிருக்கிறோமா இல்லைங்களா?
எஸ் சார், சொல்லியிருக்கீங்க.
எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்ததுனாலும், ஒரு சின்ன குண்டூசியாக இருந்ததுனாலும் அந்த குண்டூசியை பற்றி 730 ஆர்டிக்கல் எழுதிட்டீங்க அப்படின்னா அந்த குண்டூசியை வந்து உலகளாவிய அளவில் சேல் பண்ணலாம்.
கண்டிப்பாங்க.
சரிங்களா? இப்போ பாருங்க, நேபாள்ங்கிறது ஒரு சின்ன கண்ட்ரி. அந்த நேபாள் கண்ட்ரியில தான் வந்து இந்த பார்க்கர் பென் வந்து தயார் பண்ணுறாங்க. பார்க்கர் பென்னோட ரேட் வந்து எவ்வளோ தெரியுங்களா? தெரியுமா?
தெரியாதுங்க சார்.
மினிமம் 450 ரூபாயிலேருந்து 600 ரூபா. அப்போ அதுக்குன்னு இதுக்குன்னு யுனிக்காக ஒருத்தர் பண்ணுறவங்க இருக்கிறாங்க.
ஆமாங்க.
அது மாதிரி உங்களுடைய ப்ராடக்ட் எதுவாக இருந்ததுனாலும் சரிங்க, சோப்பாக இருந்தாலும் சரி, ஹெர்பல்ஸாக இருந்தாலும் சரி, உங்கள் இன்புட் உங்ககிட்ட இருக்குது, அதை நீங்கள் எடுக்கணும்.
ஓகே.
அந்த மாரி எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான ப்ராடக்ட்டுமே, அதை சொல்கிறேன் எக்ஸாம்பிள், குண்டூசியில இருந்து எது வேணாலும் உங்களால் மார்க்கெட் பண்ண முடியும்.
கண்டிப்பாங்க.
சரிங்களா? அதுமாரி எங்களால் எந்த ப்ராடக்ட் பண்ணாலும் செஞ்சாலும் நீங்கள் பண்ணுற மாரி இருந்ததுன்னா நாங்கள் வந்து அதற்கு உண்டான பிளாட்ஃபாரம் ஒன்று அமைச்சு கொடுக்குறோம்.
ஓகேங்க சார்.
அது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா?
கண்டிப்பா. Thank you sir.
நன்றி.
என்ன நேயர்களே, நீங்களும் சோப்பு தயாரிப்பது பற்றிய ஆன்லைன் வகுப்பில் சேர விரும்புகிறீர்களா? அப்ப ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நன்றி.